Experience your dream retirement life for a day.
தமிழக விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு உதவித்தொகை வழங்காததை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் சார்பில் நடத்தப்படும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் தேர்வாகி இருப்பதாகவும் அவர்களுக்கு உதவித்தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்துவதாகவும் புகார் எழுந்துள்ளதாக கூறியுள்ளார். தேசிய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளில் ஏற்கனவே தமிழக மாணவர்கள் பங்கேற்க இயலாமல் போனதாக குறிப்பிட்டுள்ளார். விளையாட்டுப் போட்டிகள் அடுத்த மாதம் தொடங்கவிருக்கும் நிலையில் தற்போது வரை ஊக்கத்தொகை வழங்கப்படாத காரணத்தால் போக்குவரத்து, உணவு என அனைத்து விதமான செலவுகளுக்கும் மாணவர்களிடமே தொகையை வசூலித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளதாக கூறியுள்ளார். ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.